திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு குற்றவாளி ஜாஃபர் சாதிக் தமிழகத்தை தங்கள் இருப்பிடமாக மாற்றி தங்கள் போதை சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்த திமுக தலைவர்களுடன் கூட்டு சேர்ந்திருக்கிறார் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் ஒரு பிரபல குற்றவாளி என்பதும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரன் என்பதும் தற்போது அனைவரும் அறிந்த உண்மையாகி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு எட்டு ஏழு கிலோ கேட்டமின் போதைப்பொருள் மலேசியாவிற்கு கடத்தியதற்காக ஜாஃபர் சாதிக், அவரது சகோதரர் முகமது சலீம் மற்றும் சிலர் போதைப் பொருட்கள் மற்றும் மனநோய் மருந்துகள் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் இடம்பெற்ற ஜூகோ ஓவர்சீஸ் என்ற நிறுவனத்தின் பெயரில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஜாஃபர் சாதிக் மற்றும் ஒரு பிரபல நபர் தமிழகத்தில் ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஜாஃபர் சாதிக் தமிழகத்தை தங்கள் இருப்பிடமாக மாற்றி தங்கள் போதை சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்த திமுக தலைவர்களுடன் கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஜாஃபர் போதைப்பொருள் கடத்தலுக்காக கைது செய்யப்பட்டதையும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு போதைப்பொருள் கடத்தி கைது செய்யப்படுவதில் இருந்து தப்பியதையும் பற்றி தெரியாத திமுக அறிவிலிகளைப் போல தமிழக மக்கள் முட்டாள்கள் இல்லை என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். முதல்வர் ஸ்டாலின் இவற்றிற்கு பதிலளிக்க வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.